நம் அனைவரும் அதிகமாக உட்கொள்வது இந்த பிராய்லர் கோழிதான். பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழி இது ரெண்டுக்கும் இடையில் இருக்கும் வேறுபாடுகள், சுவையில், வளர்ப்பில், ஆரோக்கியத்தில் எது நல்லது என இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். முதலில் நாட்டுக்கோழியின் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அதிக சத்து, இயற்கையான வளர்ச்சி. நாட்டுக்கோழி இயற்கையாக வளர்க்கப்படுகிறது. ஹார்மோன், கெமிக்கல் இல்லாததால் புரதம், இரும்புச்சத்து, ஜிங்க், வைட்டமின் பி சத்துக்களை அதிகம் வழங்குகிறது. ஆனால் பிராய்லர் கோழி ஹார்மோன் மற்றும் கெமிக்கலால் வளர்ச்சி செய்யப்படுகிறது. வேகமாக வளர செய்ய சில இடங்களில் ஹார்மோன் அல்லது ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இது ஹார்மோன் இன்பேலன்ஸ், உடல் எடை அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. நாட்டுக்கோழி உண்பதால் குறைந்த கொழுப்பு, ஆரோக்கியமான புரதம் நமக்கு கிடைக்கிறது. நாட்டுக்கோழி இறைச்சியில் கொழுப்பு அளவு குறைவு. இதனால் கொலஸ்ட்ரால், இதய நோய் அபாயம், உடல் எடை அதிகரிப்பு போன்றவை மிகவும் குறைவு. ஆனால் பிராய்லர் இறைச்சியில் அதிக கொழுப்பும் கொலஸ்ட்ரால் அளவும் அதிகமாக இருக்கிறது. பிராய்லர் இறைச்சியில் கொழுப்பு அளவு அதிகம். இதனால் இதய நோய், கொழுப்பு கல்லீரல் போன்ற நோய்கள் ஏற்படுகின்றன. நாட்டுக்கோழி உண்பவர்களுக்கு பொதுவாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இயற்கை உணவுகள், பயிர், கீரை, விதை உண்பதால் அதன் இறைச்சி உடலின் இம்யூனிட்டி சிஸ்டத்தை வலுப்படுத்தவும் உதவுகிறது. ஆனால் பிராய்லர் கோழி குறிப்பிட்ட காலத்தில் வேகமாக வளர அதனுள் ஆன்டிபயோட்டிக் செலுத்தப்படுகிறது. இந்த பிராய்லர் கோழியை நாம் உண்பதன் மூலம் நம் உடம்பில் இருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைகிறது. நாட்டுக்கோழி குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு உணவு. சுலபமாக ஜீரணமாகும் என்பதால் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் உடல் பலவீனமானவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆனால் இதனுடன் ஒப்பிடும் பொழுது பிராய்லர் கோழிகளுக்கு சத்து குறைவாகவே இருக்கிறது. வேகமாக வளர்ச்சி காரணமாக இயற்கை வளர்ப்பு கோழிகள் போல் சத்துக்கள் இதில் இருக்காது. ஆனால் இந்த நாட்டுக்கோழி ஹார்மோன் மற்றும் ஆன்டிபயோட்டிக் இல்லாத ஒரு பாதுகாப்பான உணவு. செயற்கை வளர்ப்பு இல்லாததால் நீண்ட காலம் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பான ஒரு உணவு வகையாகும். இந்த சத்தான நாட்டுக்கோழியை தவிர்த்துவிட்டு நாம் பிராய்லர் கோழி சாப்பிடுவதால் ஹார்மோன் பிரச்சனை, சர்க்கரை நோய், தைராய்டு பிரச்சனைகள் போன்றவற்றை வர வைக்கிறது என பல ஆய்வுகளில் கூறப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த பிராய்லர் கோழிக்கு பதிலாக நாம் வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறையோ நாட்டுக்கோழியை சமைத்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக. நன்றி, வணக்கம்.